Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி காட்டன் சாரியில் எப்படி அழகான வந்து design blouse தைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இதிலிருந்து நம்மளோட blouse ஏரியாவை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான நெக் டிசைன் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி நெக் டிசைன் வந்து கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதை வந்து லைனிங்கோட அட்டாச் பண்ணிவிட்டு ஃபைனலாக மேலே ஒரு ஸ்ட்ராங் ஸ்டிச்சும் போட்டுட்டு நம்ம டிசைனை வந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த பார்டரை ஈக்குவலாக மடித்து சென்டரில் பாருங்கள் ப்ளெயினாக இருக்குது, அதை ஈக்குவலாக மடித்து கட் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா நம்ம வந்து மடித்து தைச்சா தான் நம்ம வந்து அந்த டிசைன் வந்து கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறப்பவே உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே blouse வந்து ஃபுல்லாக வந்து ரிவர்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து பார்டர் வந்து அட்டாச் பண்ணிடலாம். இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரியே க்ராஸாக அந்த ஷேப்பில் வச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் நெக்லேருந்து தள்ளி வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இதுக்கப்புறம் இப்போ நெக்கு வந்து திரும்புகிற இடத்துல எல்லாம் மட்டும் நம்ம வந்து லைட்டாக வந்து மடிப்பு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுறோம். இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு கர்வ் இருக்குது, அதனால் வந்து அந்த இடத்துல மடித்து பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரு மடிப்பு மாதிரி எடுத்துகிட்டு ஊசியை வந்து அந்த மடிப்பு மேலே ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்படி வளைச்ச மாதிரி நான் வந்து திருப்பியிருக்கேன். இதில் உங்களுக்கு காமிச்ச மாதிரி நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. பார்டர் எப்படி எடுத்திருக்கேன்னு பார்த்துக்கோங்க. பார்டர் வந்து ஃபுல்லாக எட்ஜில் கட் பண்ணாமல் அந்த நடுவில் இருக்கிற அந்த பிளெயின் கிளாத்தையும் சேர்த்து கட் பண்ணிவிட்டு அதை மடித்து தைச்சிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி பார்டர் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அந்த பக்கமும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னன்றதை உங்களுக்கு டைரெக்டாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நெக்ஸ்ட்டு சைடும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்தது என்னன்றது பார்க்கலாம். இப்போ ஒரு சைடு முடித்த மாதிரியே அந்த பக்கமும் பாருங்கள், அதே மாதிரி தான் நெக்கு கிட்ட வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதுதான் வந்து நம்ம ரெண்டு சைடும் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறது. இப்போ இதுக்கு அடுத்ததாக பாருங்கள், இந்த பார்டர் வந்து நிறையாவே இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், பார்டரை வந்து நம்ம மேலேயும் வந்து கவர் பண்ணிக்கலாம். மேலேருந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து லேஸையும் வந்து நான் அந்த நெக்கை வந்து கவர் பண்ணுறதுக்காக கார்னரில் வச்சுருக்கேன். அந்த 1/4 இன்ச்சு கேப் விட்டோம் இல்லையா, அதில் வந்து பார்டர் வந்து வைக்கிறேன். இப்போ உங்களுக்கு இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஆல்ரெடி வச்சுருக்கிற அந்த லேஸை வந்து இந்த லேஸ் வந்து மறைக்கிற மாதிரி லைட்டாக அந்த இடத்துல மட்டும் கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அது ஈக்குவலாக வந்துடும். பாருங்கள், இந்த இடத்துல வந்து முதல்ல வச்ச லேஸை வந்து நம்ம இந்த லேஸுனால மறைச்சிட்டோம். இப்போ இந்த லேஸ் கூட சேர்த்து நம்ம இந்த ஜரி வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக பாருங்கள், இந்த மாதிரி லேஸும் ப்ளஸ் அந்த பார்டரும் வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து சைடில் கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 1/4 இன்ச்சையும் வந்து இதே லேஸ் வச்சு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த லேஸ் அப்படியே கண்டினியூஸாக ஃபுல் நெக்குக்கு வந்து அப்படியே மேலே வரைக்கும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சைடு என்ன ஃபினிஷ் பண்ணமோ அதே தான் வந்து அந்த பக்கம் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும்.
நம்ம சேனலில் ஸ்டார்டிங்லேருந்து blouse எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எப்படி கட் பண்ணுறது, ப்ளஸ் சுடி எப்படி ஸ்டிச் பண்ணுறது, கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இப்போ design blouse வரைக்கும் என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து என்னோடய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய ப்ளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த டிசைன்ஸ் பாருங்கள், ரெண்டு பக்கமும் பார்டர் வந்து வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ சென்டர் டிசைன் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பார்டரில் இருக்கிற நடுவில் இருக்கிற கலர் தான் வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். இது சாரீலேயும் இந்த கலர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட் கலரில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயர் ஒர்க் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த நடுவில் இருக்கிற இந்த டிசைனை வந்து நான் வச்சு ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற மடிப்பு வழியாக நம்ம வந்து அதை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம முதல்ல ஸ்டிச் பண்ணிட்டோம். சைடில் வந்து ஓப்பன் இருக்கிற இடத்த ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், மடிப்பு பக்கத்தில் வந்து நம்ம அதை ஃபோல்ட் பண்ணி வெளியில் எடுக்கிறோம். எடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ இந்த வழியாக தான் நம்ம வந்து அதை திருப்பி எடுத்திருக்கோம். இதுக்கு மேலே அது ஒரு குட்டி பார்டரை வந்து நம்ம வச்சு தைச்சி ஜரிகை வச்சு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இது வந்து சென்டரில் வந்து டிசைன் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது வந்து இன்னும் ஒரு சில டிசைன்ஸ் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு அதே மாதிரி ஸ்கொயர் கிளாத்தில் இந்த மாதிரி நான் காமிச்ச மாதிரியே வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரையாங்கிள் ஷேப் கிடச்சிரும். இந்த ட்ரையாங்கிள் ஷேப் வச்சு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த காலியாக இருக்கிற இந்த சைடு கேப்பை வந்து ஃபில் பண்ணுறோம். அதனால தான் அந்த ஜரிகையை நான் இன்னும் க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அதுக்கிட்ட வந்து நம்ம சைடில் கார்னர்லேருந்து இன்சர்ட் பண்ணி மூணு ட்ரையாங்கிள் வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டிச் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு ஒரு ட்ரையாங்கிளாக வந்து அப்படியே கரெக்டாக ஜரிகையோடு சேர்த்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வரோம். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த கார்னரில் வந்து அந்த ட்ரையாங்கிளோட எட்ஜில் வந்து பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அது நார்மலாக நம்ம வந்து கையில் எப்படி வந்து பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் ஆப்போசிட் சைட்லேயும் இதே மாதிரி பண்ணணும். இப்போ பாருங்கள், சென்டரில் வந்து அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த டிசைனை வந்து அழகாக வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த ஜரியோடு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து அதை அந்த ஷேப்லேயே அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டு விட்டுறலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து டிசைன் பண்ணுறது எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எங்கெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணலையோ அதை மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த கோல்டன் பீட்ஸ் மட்டும் வைக்கணும். வச்சதுன்னா டிசைன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இந்த டக் எடுப்போம் இல்லையா, அதை வந்து நான் இன்னும் எடுக்கலை. ஏன்னா எங்கே வந்து டிசைன் ஃபினிஷ் ஆகுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணலான்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த கரெக்டாக வந்து அந்த சைடு பார்டரில் மட்டும்தான் வந்து அது பண்ண வேண்டியது இருக்குது. அதை வந்து முதல்ல அந்த டக்கை எடுத்துகிட்டு அதுக்கு மேலேயே வந்து நம்ம அந்த ஜரிகையை வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ அதனால் அந்த ஃபைனலாக அந்த சைடில் இருக்கிற அந்த ஜரிகையை மட்டும் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். இது ஒரு ரெண்டு பக்கமும் இதே மாதிரி டக்கும் அதுக்கப்புறம் ஜரிகையும் வந்து அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம டிசைன் வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ பாருங்கள், கீழே வந்து அந்த பார்டரை வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம கீழே இருந்து ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி மேலே எடுத்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ முதல்ல கீழே வந்து அந்த கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்படி வந்து திருப்பிட்டு ஃபுல்லாகவே வந்து நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிட்டு பீட்ஸ் வச்சோம்னா நம்மளோட டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்தது பீட்ஸ் வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் அந்த எட்ஜில் வந்து பீட்ஸ் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அழகாக வந்து ஒரு காட்டன் சாரியில் அதில் இருக்கிற பார்டரை வச்சு இவ்வளோ அழகாக வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பார்டரை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற இதே மாதிரி சாரீஸையும் நீங்கள் வந்து சூப்பராக வந்து டிசைன் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு வேறு எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்ற தாட்ஸையும் வந்து நீங்கள் எனக்கு கமெண்டில் கொடுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.